Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவன் உங்களோடு பேசியவைகள். இன்றைய தியான வசனம் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். தியானம். ஒரு பண்ணையின் முதலாளியானவனின் குமாரனொருவன் தன் தந்தையின் வயலிலே அதிகமாக பிரயாசப்பட்டு உழைத்து வந்தான். தந்தையானவர் அவன் மேல் பிரியமாக இருந்தார். நாட்கள் கடந்து சென்றதும் அந்த குமாரனானவன் சில தகாத நட்புகளை ஏற்படுத்தி கொண்டு அவ்வப்போது அவர்களோடு சென்று மதுபானம் அருந்தி நேரத்தை செலவிட ஆரம்பித்தான். அதை கண்டு மனம் நொந்து போன தந்தையானவர் அவனை அழைத்து அவனோடு அன்பாக பேசினார். மகனே, நீ துன்மார்க்கமாக நடக்கின்ற நண்பர்களை தெரிந்து கொண்டிருக்கின்றாய். இது வேதனைகளுக்கு ஆரம்பம். இப்பொழுதே அவர்களை விட்டு விலகிவிடு. இல்லாவிடில் நீ துன்பப்படும் நாட்களை உனக்கு நீயே உண்டாக்கிக் கொள்வாய் என்றார். அதற்கு அவன், தந்தையே, நான் மாதத்திலே ஒருமுறை சென்று மட்டாக மதுபானம் அருந்துவதில் என்ன தவறு? எல்லா நிலைமைகளையும் அறிந்து யாவற்றையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறேன் என்று கூறி வயலிலே வேலை செய்ய சென்று விட்டான். பண்ணையிலே தந்தையானவர் தன்னிடத்தில் கேட்காத அநேக வேலைகளை மிகவும் சிரமப்பட்டு சீக்கிரமாக செய்து முடித்து விடுவான். ஆனால் அவனை உண்மையாக நேசித்து வந்த அந்த தந்தையானவர் தன் குமாரனை சந்திக்கும் போது அவனுடைய பிரயாசங்களை குறித்து பாராட்டினாலும் அவை யாவும் பலனற்று போய்விடப் போகின்றது என்று மனவேதனை அடையாமல் இருப்பாரோ? அவனுடைய வழிகளை குறித்து பிரியமாய் இருப்பாரோ? தன் குமாரனானவன் துன்மார்க்க வழியை தெரிந்து கொள்ளும் போது தன் வயலிலே வியாபாரம் பெருகுவதில் மேன்மை அடைவாரோ? சிந்தித்து பாருங்கள். அந்த குமாரனை பற்றி அல்ல, உங்கள் வழிகளை குறித்து ஆராய்ந்து பாருங்கள். தேவன் ஒரு காரியத்தை பல வருடங்களுக்கு முன் கூறியிருந்தும் அதை செய்யாமல் உபவாசத்தில் தரித்திருந்து தேவனே பேசும் என்று கேட்கும் போது அவர் என்ன பேசுவார்? புதிய காரியத்தை கூறுவாரோ? அவர் முன்பு உங்களோடு பேசியதை ஞாபகப்படுத்துவாரோ? ஒருவேளை அது களியாட்டத்திற்குரிய பாவமாகவோ அல்லது வன்மம், கசப்பு, மன்னிக்க முடியாதிருக்கும் நிலைமையாகவோ இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் நாம் உபவாசிக்க முன்பு தேவன் கூறிய காரியத்தை செய்ய நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, என் சொந்த கிரியைகள் வழியாக நான் உம்மை பிரியப்படுத்த முயற்சிக்காமல் உம்முடைய வார்த்தையின் வழியிலே வாழ என்னை கரம் பிடித்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எரேமியா பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் தொடக்கம் பன்னிரண்டாம் வசனம் வரை.